வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலர்ஃபுல்லான தக்காளி தொக்கு தாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒன் மந்த்துக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக கெட்டு போகாது. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், ஒயிட் ரைஸு கூட இதை தொக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படுறது தக்காளி தான். இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தக்காளியை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கேஜி அளவுக்கு இருக்குது. நம்பர்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு தக்காளி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக வேணும்னா தக்காளி அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக நறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதை மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சிங்கன்னா தொக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த தொக்குக்கு நம்ம ஒரு பொடி போடுவோம் லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி. அந்த பொடிக்கு தேவையான பொருள்லாம் இப்போ வறுத்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயமும் கடுகும் தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். அப்புறம் ஊ தொக்கில் வந்து நம்மளுக்கு வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வறுத்துக்கோங்க. வெந்தயத்தோட வாசனை வரும். வெந்தயம் வாசனை வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மணமாக வாசனை வர அளவுக்கும் கடுகு வெடிகிறப்போ வந்து பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கடுகும் வெடிஞ்சிடுச்சு. வெந்தயமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆறின பிறகு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி தொக்கு செய்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. பாத்திரம் சூடானதும் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இந்த தொக்குக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஐம்பது எம்எல் எண்ணெய் இல்லைன்னா மூணுலேருந்து நாலு குழிக்கரண்டி எண்ணெய் அளவுக்கு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் தக்காளி நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி இதில் விட போகிறோம். விடுறப்போ ஜாக்கிரதையாக இருங்க, எண்ணெய் வந்து நம்ம மேலே தெறிக்கும். அதனால் வந்து கையில் மூடி வச்சுட்டு இருங்க. நம்ம ஊற்றிட்ட பிறகு உடனே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லைன்னா நம்ம மேலெல்லாம் வந்து தெறிக்கும். அதனால தான் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். நல்லா அந்த கொதிப்புலாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி லைட்டாக கலரி விடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிப்புலாம் அடங்கிடுச்சு. இன்னும் இது நல்லா ஹீட் ஆன பிறகு தான் நான் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் வெறும் மிளகாய் தூளை பவுட்ரு ஆட் பண்ணலாம். இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் காரம் கம்மியாக வேணுன்றதுனால ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாய் தூளும் அதுக்காக தான் ஆட் பண்ணேன், காரம் கம்மியாக இருக்குன்றதுக்காக. உங்களுக்கு காரம் நல்லா ஸ்பைஸியாக தொக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து நிறைய முதல்லயே போட்டுறாதீங்க, ஏன்னா இது வந்து நல்லா தண்ணிலாம் வற்றிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக தெரியும் நம்மளுக்கு. அதனால் தண்ணிலாம் வற்றின பிறகு ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கு அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கொதிக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணிலாம் நல்லா வந்து வற்றி போகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் வற்றலை, தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு டென் மினிட்ஸ் ஆன பிறகு இப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். இந்த டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ இல்லை வந்து ப்ரௌன் சுகரோ ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். இது வந்து நான் வந்து பர்சனலாக இதை ப்ரிஃபர் பண்ணுவேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இதை தவிர்த்துடலாம். நான் வந்து ஒரு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போதும். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வற்றிக்கிட்டே வருது. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெயை கொஞ்சம் விட்டுக்கிறேன். நல்லா இப்போ நல்லெண்ணெயை விடுற டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லெண்ணெயோட வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா தொக்கில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வற்றிக்கிட்டே வருது. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த அல்வா பதத்துக்கு கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்துட்ட பிறகு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ப கடாயில் ஒட்டவே இல்லை, நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை இதில் சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். மீதி வந்து நீங்கள் வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த வாட்டி நம்ம இந்த மாதிரி தொக்கு செஞ்சிங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. அந்த வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா வர ஆரம்பிக்கும். இந்த பொடி போட்டுட்டோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கமகமன்னு இருக்கும் வாசனை, ரொம்ப டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த பவுடரை வந்து மறக்காமல் ஆட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து கலர்னிங்கன்னா பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டாமல் வரணும். இந்த தொக்கு வந்து ஆறின பிறகு ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒன் மந்த் வரலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.